Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில ஒரு சிலர் நினைக்கிறது உண்டு, என்ன உங்களுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது, என்னை எப்ப பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்காங்க, என்னை ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு மனசுக்குள்ளவே வேதனைப்படுவீங்க. அதனால உங்களுடைய வேலைகள் தான் தடைப்படும். ஒருத்தர் திட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னா அதை நாம பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க திட்டினதுல நியாயம் இருக்கா, சரி அந்த தவறை நாம திருத்திப்போம் அப்படின்னு நாம எடுத்துக்கணும். இல்ல நான் சரியா தான் செஞ்சேன் ஆனாலும் அவங்க திட்டுறாங்க அப்படின்னு தோணுதா, அதை நீங்க பெருசாவே எடுத்துக்காதீங்க. நீங்க சரியா செஞ்சீங்க இல்லையா, அவ்வளவுதான். அதாவது ஒருத்தர் ஒரு கழுதைய வளர்க்குறாரு. அந்த கழுதை பல வருஷங்களா அவர்கிட்ட இருக்குது. அந்த கழுதைக்கு வயசும் ஆகுது, அதுக்கு ஒரு முடியாத கட்டம். ஆனா அந்த கழுதைய அவரால் எங்கேயும் விற்கவும் முடியல, மனசு வரல. ஆனா அந்த கழுதையை வச்சுக்கிறதால எந்த பலனும் இல்லை. இப்படி அவருக்கு மனநிலை இந்த மாதிரி இருக்கு. ஒரு முறை அவங்க வீட்டுல ஒரு கிணறு இருக்கு. அந்த ஒரு தரையோட ஒரு கிணறு இருக்கு, ஒரே கிணறு. அந்த கிணத்துல தண்ணி கிடையாது, தண்ணி வத்திருச்சு. இந்த கழுதை வயசானது காரணமா அதுக்கு கண் பார்வை சரியா இல்லாம என்ன ஆச்சு, அந்த கிணத்துக்குள்ள விழுந்துருச்சு. அதனால மேல ஏறி வர முடியல. இவரும் போராடி தூக்கத்துக்கு முயற்சி பண்றாரு, தூக்க முடியல. அந்த கழுதையும் எப்படி எப்படியோ ஏறி பாக்குது, ஏற முடியல. அந்த ஊருக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் வந்து கழுதையை தூக்கத்துக்கு கூப்பிடுறாங்க. அந்த கழுதையை மேல தூக்க விடுங்க கூப்பிடுறாங்க. அவங்க அடப்போப்பா நீ வேற அப்படின்னு போயிட்டே இருக்காங்க. இவர் அப்போ யோசிக்கிறார், இந்த கழுதையால நமக்கு எந்த பயனும் கிடையாது, இதுக்கு கண்ணும் தெரியல, இது இப்படியே இருக்கிறத விட இதை அப்படியே போட்டு இந்த கிணத்தோட முடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறார். அதே மாதிரி அந்த கிணத்துலயும் தண்ணி கிடையாது, வத்தி போச்சு. இந்த கிணறும் பலன் கிடையாது, இந்த கழுதியும் பலன் கிடையாது, ரெண்டும் இல்லாமலே போகட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஊர்க்காரங்க மறுபடியும் கூப்பிடுறாரு. ஏப்பா இந்த கிணறு வந்து யூஸ் இல்லாம இருக்கு எனக்கு, இந்த கழுதியும் யூஸ் இல்லாம தான் இருக்கு, எல்லாரும் சேர்ந்து ஒரு கை மண் அள்ளி போட்டீங்கன்னா கொஞ்ச நேரத்துல இந்த கிணறு ரொம்பிடும், இந்த கழுதியும் உள்ளவே இருந்து சமாதி ஆயிடும், கொஞ்சம் உதவி பண்ணுங்க அப்படின்னு இதுக்கு மட்டும் எல்லாரும் வராங்க. ஒரு சிலர் இதுக்குதான் வருவாங்க, உதவிக்குன்னா வரமாட்டாங்க. அந்த மாதிரி இந்த கழுதைய அந்த கிணத்துக்குள்ளே போட்டு மூடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி என்ன பண்றாங்க, எல்லாரும் ஒரு ஒரு கை அந்த ஊர்க்காரங்க எல்லாம் சேர்ந்து அந்த கிணத்துக்குள்ள ஒரு ஒரு கை எடுத்து போடுறாங்க மண்ணு. யாரும் வந்து கழுதை என்ன பண்ணுதுன்னு பாக்கல, கிணறு ரொம்பதான் பாக்கல, சுத்தி இருக்கிற மண்ணை எடுத்து போட்டுட்டே இருப்போம், கொஞ்ச நேரத்துக்கு ரொம்பிடும் அப்படின்னு நினைச்சு தூக்கி தூக்கி போட்டுட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா கழுதை கத்துற சவுண்டு கேக்குது. என்னடான்னு பார்த்தா இத்தனை பேரும் அள்ளி போட்டாங்க இல்லையா மண்ணு, அந்த மண்ணையே படிக்கட்டா பயன்படுத்தி உயரத்துக்கு வச்சு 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 என்ன பண்ணுச்சு, அந்த மண்ணு கொட்டினோடனே அது மேலே ஏறி நிற்கும், அந்த மண்ணு கொட்டினோடனே மறுபடியும் அது மேலே ஏறி, இப்படியே ஏறி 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 என்னாச்சு, அந்த கழுதை மேலே வந்துருச்சு.
அந்த கழுதை எல்லா ஊர்க்காரங்கெல்லாம் இந்த கழுதை வேணாம் அப்படின்னு தூக்கி போட்ட மண்ணையே மேடாக பயன்படுத்தி அந்த கிணத்துக்கு வெளியில வந்துருச்சு. ஊர்க்காரங்களுக்கெல்லாம் ஆச்சரியம். இந்த கதை உங்களுக்கு என்ன உணர்த்துது? நம்மளை சுத்தி யார் என்ன சொன்னாலும் சரி, அதை அப்படியே படிக்கட்டுகளாக நம்ம பயன்படுத்தி நம்முடைய உயரத்துக்கு நாம வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கதை. அதனால எல்லாரும் திட்டுறாங்க திட்டுறாங்க திட்டுறாங்க, யாரு திட்டி என்னங்க ஆக போகுது? ஒண்ணும் கிடையாது. நம்ம வாழ்க்கையை நாம தான் வாழ போறோம். சொல்றவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. சொல்றவங்க உங்க உங்களை ஒரு குறை சொல்றாங்கன்னா அந்த குறை உங்ககிட்ட இருக்கா, திருத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அவங்க சும்மா சொல்றாங்கம்மா, நான் அப்படிலாம் இல்லம்மா அப்படின்னு நினைக்கிறீங்களா, தூக்கி போடுங்க, அவ்வளவுதான், முடிஞ்சது. இந்த மாதிரி நாம நமக்கு வர துன்பங்களை, நமக்கு வர கஷ்டங்களை நாம ஒரு ஒரு படிக்கட்டுகளாக நாம பயன்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னா நாம தாங்க வெற்றியாளர். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.